ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் periyazhwar திருமொழியான மூன்றாம் பத்தில் ஆறாம் திருமொழியில் எட்டாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். சிறு விரல்கள் தடவி பரிமாறச் செங்கண் கோடச் செய்ய வாய் கொப்பளிப்பக் குறுவேயர் புருவம் கூடலிப்ப கோவிந்தன் குழல் கொடு ஊதினபோது பறவையின் கணங்கள் கூடு துறந்து வந்து சூழ்ந்து படுகாடு கிடப்பக் கறவையின் கணங்கள் கால் பரப்பிட்டு கவிழ்ந்து இறங்கிச் செவி ஆட்டக்கிலாவே. தன் சிறிய விரல்களின் துணை கொண்டு குழலில் உள்ள துளைகளை தடவி பார்த்து அறிந்து கொண்டு பரவ, கண்கள் வளைய, திருவாய் குவிந்தவாறு காற்றை நிரப்பிக் கொண்டிருக்க, நீரை துளை வழியாக கொப்பளிக்க சிரமத்தினால் சிறு வியர்வை அரும்பின புருவம் மேலே வளைந்திருக்க கண்ணன் குழலூதினான். அப்போது அங்கு வந்து சேர்ந்த பறவை கூட்டங்கள் கண்ணனையே சுற்றி கொண்டு வெட்டி வீழ்த்திய காடு போல அசையாமல் இருந்தன. பசு கூட்டங்கள் தம் கால்களை பரப்பியபடியே தன் தலைகளை தாழ்த்தி கொண்டு தம் காதுகளை அசைக்காமல் அக்குரலோசையை செவிமடுத்து கேட்டன. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.